எங்கும் புகழ் பெற்றவனோ காத வழி கூட பெயரில்லாதவனோ, எவனாக இருந்தாலும் அவனவன் உள்ளத்திலும் ஒரு நெருப்பு எரிந்து கொண்டே இருக்கிறது. அந்த நெருப்பின் ஜுவாலை கூடலாம் குறையலாம். குறைந்தபட்சம் புகை மண்டலமாவது மண்டி கிடக்கிறது. ஒவ்வொரு நெஞ்சிலும் ஏதேனும் ஒரு வடு விழுந்து இருக்கிறது. வெறு ஒரு வேளையாவது மனிதன் மூச்சு அனல் மூச்சாக இறங்குகிறது. ஒரு வேளையாவது மனிதன் மூச்சு அனல் மூச்சாக இயங்குகிறது, இறங்குகிறது. அவலம், ஆதங்கம், ஏக்கம், தோல்வி, குத்தல், குடைச்சல். ஒவ்வொரு மனிதனும் மரணத்தை பற்றி ஒரு முறையாவது சிந்திக்கிறான். ஒவ்வொரு மனிதனும் மரணத்தை பற்றி ஒரு முறையாவது சிந்திக்கிறான். இதைவிட செத்துப்போவது நல்லது கடவுளே என்றுக்கு, இதைவிட செத்துப்போவது நல்லது கடவுளே என்று 100க்கு 90 பேர் சொல்லி இருக்கிறார்கள். போதுமடா சாமி என்று அலுத்து கொள்ளாதவர்களே இல்லை. போதுமடா சாமி என்று அலுத்து கொள்ளாதவர்களே இல்லை. என்னை நிம்மதியாக இருக்க விடுங்களேன் என்று ஒவ்வொரு குடும்பஸ்தனும் சத்தம் போட்டிருக்கின்றான். என்னை நிம்மதியாக இருக்க விடுங்களேன் என்று ஒவ்வொரு குடும்பஸ்தனும் சத்தம் போட்டிருக்கின்றான். நிம்மதி அது தெய்வத்தின் சந்நிதி. நிம்மதி அது தெய்வத்தின் சன்னதி. துன்பம் அது சைத்தானின் சன்னதி. துன்பம் மொத்தத்தில் இரண்டு வகையாக வருகிறது. ஒன்று, மனிதன் தானாகவே கை கால்களை மாட்டி இழுத்து கொள்வது. துன்பம் மொத்தத்தில் இரண்டு வகையாக வருகிறது. ஒன்று, மனிதன் தானாகவே கை கால்களை மாட்டி இழுத்து கொள்வது. மற்றொன்று, அவனுக்கு சம்பந்தமில்லாமலேயே விதி விளையாடுவது. மற்றொன்று, அவனுக்கு சம்பந்தம் இல்லாமலேயே விதி விளையாடுவது. இரண்டாவது வகையில் அவனுக்கு சம்பந்தமில்லை, ஆயினும் விதி அவன் மூலமாகவே செயல்படுகிறது. விளையாட்டிலே நீ கீழே விழுந்து காலை உடைத்து கொண்டால் அது விதியின் செயல்தான். ஆனால் உன்னையே விளையாடச் சொல்லி நீயாகவே விழுந்து கால் ஒடியும்படி அது வைத்து விடுகிறது. அது விதியின் விளையாட்டு. ஒரு பெண்ணை நீ காதலித்து அந்த காதலே துயரமாகி விடுமானால் விதி உன் கண்களில் இருந்து விளையாடி இருக்கின்றது என்று பொருள். ஒரு பெண்ணை நீ காதலித்து அந்த காதலே துயரமாகி விடுமானால் விதி உன் கண்களிலிருந்து விளையாடி இருக்கிறது என்று பொருள். சரியான தொழில் ஒன்றை தேர்ந்தெடுத்து அது தவறானதாகி கையை சுட்டுக்கொள்ள நேருமானால் விதி உன் மூளையில் நின்று விளையாடி இருக்கிறது என்று பொருள். ஒவ்வொரு சிக்கலிலும் பின்னலிலும் விதியின் பங்கு பெரியது. சாப்பிடும் சாப்பாட்டில் பல்லி எச்சம்பட்டு நீ நோய்வாய்ப்பட நேர்ந்தால் உனக்கு சம்பந்தமில்லாமல் விதி செயல்பட்டதாக பொருள். இது என்ன செய்து விட போகிறது என்று ஏதாவது ஒரு தவறான வழியில் நீ இறங்கிவிட்டால் அது உன் செயல் முக்கால் பங்கு, விதி கால் பங்கு. இது என்ன செய்துவிட போகிறது என்று ஏதாவது ஒரு தவறான வழியில் நீ இறங்கிவிட்டால் அதில் உன் செயல் முக்கால் பங்கு, விதி கால் பங்கு. ஆகவே ஒவ்வொரு துன்பத்திற்கும் ஒரு பின்னணி இருக்கிறது. அதனால்தான் புத்தி தாமதமாக உதயமாகிறது. இந்த துன்பங்களை களைவதற்கு வழி என்ன? ஒரே வரியில் சுலபமாக சொல்வதென்றால் சித்தர்களும் ஞானிகளும் சொன்னது போல் பந்தம், பாசம், உடைமைகள் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு வீடு நமக்கு உண்டு, திருவலங்காடு நிமலர் தந்த ஓடு உண்டு அட்சய பாத்திரம் என்று உடை கோவடத்தோடு ஓடி விடுவதுதான் ஒரே வழி. ஆனால் லௌகிகத்தில் இருப்பவனுக்கு இப்படி ஒரு யோசனை சொல்வதை விட மடத்தனமான வேறு ஒன்று இருக்க முடியாது. லௌகிகத்தில் இருப்பவனுக்கு இப்படி ஒரு யோசனை சொல்வதை விட மடத்தனமான ஒரு செயல் வேறு ஒன்று இருக்க முடியாது. மனிதன் அனுபவிக்க விரும்பும் பொருள்களிலிருந்து அவனை அப்புறப்படுத்துவது சுலபமான காரியமல்ல. எல்லோரையும் அப்படி அப்புறப்படுத்திவிட்டால் உலக இயக்கங்கள் ஸ்தம்பித்து போகும். ஏற்படும் பிணைப்புகளை உறுதி செய்து கொண்டே நிம்மதியாக வாழ்வதற்கு வழி செய்வதுதான் பயனுள்ளதாக அமையும். உனக்கு ஏற்படும் பிணைப்புகளை உறுதி செய்து கொண்டே நிம்மதியாக வாழ்வதற்கு வழி செய்வதுதான் பயனுள்ளதாக அமையும். ஆகவே வாழ்க்கை நடைமுறைகளை பற்றி சில எச்சரிக்கைகளை வலிமையான உள்ளத்தை அவனுக்கு தந்து இன்பத்தோடு கலந்து வரும் துன்பங்களை களைத்தெடுக்க வழி காண்பதே சிறந்தது. ஆகவே வாழ்க்கை நடைமுறைகளை பற்றிய சில எச்சரிக்கைகளை வலிமையான உள்ளத்தை அவனுக்கு தந்து இன்பத்தோடு கலந்து வரும் துன்பங்களை களைத்தெடுக்க வழி காண்பதே சிறந்தது. இதையே சித்தர்களும் முனிவர்களும் ஞானிகளும் மகான்களும் நமக்கு தங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக உணர்த்துகிறார்கள். இதைத்தான் கண்ணதாசன் அவர்கள் தன்னுடைய குறிப்பில் தந்துள்ளார்கள். மேலே நீங்கள் கண்டுள்ளது கேட்டது அனைத்தும் கண்ணதாசனின் பொன்மொழிகள், கண்ணதாசனின் திருவாய்மொழிகள். சிறப்பு திருச்சிற்றம்பலம்.